ஒரு சில ஆண்டுகளாகவே சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய படங்களின் பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. ஸோ அவருடைய படத்தை விட பாடல்களை பற்றிய அதிக பேச்சு சமூக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதற்கு காரணம் நம்ம அனிருத் கூட சொல்லலாம். ஸோ அனிருத் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடன் இணைந்ததை அடுத்து அவருக்கு அனைத்து பாடல்களும் சரி பீஜமுமே சரி வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்காரு. படத்திற்கு இவருடைய பீஜமும் பாடல்களுமே ரொம்ப பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. இதற்கு எடுத்துக்காட்டாக வேட்டையன் ஜெயிலர் படங்களை கூட நம்ம சொல்லலாம். ஜெயிலர் படத்துடைய பின்னணி இசை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஸோ அந்த அளவிற்கு அந்த படத்துல Rajini சாருடைய மாசான இன்ட்ரோக்கு ஏத்த பிஜிஎம் கொடுத்திருப்பாரு நம்ம அனிருத் அவர்கள். இதுல தொடர்ந்து பாத்தீங்கன்னா Rajini சார் தற்போது கூலி திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்திற்குமே நம்ம அனிருத் அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரா. ஸோ இந்த படத்துல மொத்தம் நான்கு பாடல்கள் ஐந்து பிஜிஎம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முதலாவதாக ஒரு பிஜிஎம் வெளியாகிடுச்சு. ஸோ இதன் அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பாடல் வேலைகளிலுமே நம்ம அனிருத் அவர்கள் களமிறங்கியிருக்காரு. Rajini சாருடைய பர்த்டே ஸ்பெஷலாக Chikitu Vibe அப்படின்ற பாடல் வெளியாச்சு. இதன் அடுத்து பாத்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் ட்ராக் பாடல் வர பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக போதாம். ஸோ இந்த பாடலை நம்ம அனிருத் அவர்களே வெளியிட இருக்காரு. இதற்கான ப்ரோமோ வீடியோ இன்று அல்லது நாளை வெளியாக கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால பாத்தீங்கன்னா கூலி செகண்ட் சிங்கிள் ட்ராக் அப்படின்ற இந்த ஹேஷ்டேக் உலக அளவுல ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுலயுமே நிறைய சாதனைகளை நம்ம Rajini சார் படைச்சிட்டு இருக்காரு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.